இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன அதிரடியாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன அதிரடியாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இப்போ மிக முக்கியமான இரு கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இணைந்திருக்கு. இந்த இரு கிரகங்கள் இணைந்ததுனால எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறுது. அப்படி மாறக்கூடிய அந்த தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ சிம்மம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ சிம்ம ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான தலையெழுத்து மாறுவதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்ன கிரகங்கள் இணைய போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் தான் அந்த இரு முக்கிய கிரகங்கள் இணைவானது நடந்திருக்கு. ஆக்சுவலி நம்மளோட நவக்கிரகங்களில் சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய கிரகங்கள் நிறைய இருந்தாலும் இந்த இரு கிரகங்கள் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். ஒன்று குரு, இன்னொன்று சுக்கிரன். குரு பார்த்திங்கன்னா திருமண யோகத்தை கொடுக்குறவர். சுக்கிரன் பார்த்திங்கன்னா அந்த திருமணம் ஆனதுக்கு பின்னாடி மகிழ்ச்சி கொடுக்குறவர். இவங்க ரெண்டு பேரும் தான் இப்போ இணையிறாங்க. இவங்க இணையிறது எந்த ராசியில் இணைந்திருக்கிறாங்களோ அதனால் தலையெழுத்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மாறுது. அதில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ சிம்ம ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கு என்ன மாதிரியான தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நவக்கிரகங்களில் இந்த மாதிரி கிரகங்கள் இணையும் போது அது யோகமாக உருவாகும். அதனால் நம்ம லைஃப்பில் ஸ்பெஷலாக சில விஷயங்கள் வந்து நடக்கும். இதை வந்து அபிகா சிறுவர் நிறைய வீடியோகளில் வந்து சொல்லியிருக்கிறாரு. அவர் கணிச்சது எல்லாமே நடந்ததுனால இந்த மாதிரி யோகங்களை பற்றி இப்போ எல்லாருமே தெரிஞ்சுக்க ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. அதற்கேற்ப சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து இப்போ இந்த யோகத்தினால என்ன பலனுங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலன் பெறலாம். ஆக்சுவலி இந்த கிரக இணைவுனால புது வீடு புது கார் கலக்கிற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமைய போகுது. கால் வைக்கக்கூடிய இடமெல்லாம் கரன்சி கொட்ட போகுது. அந்த மாதிரியான ஒரு பெஸ்ட்டு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகிருக்கு. அந்த சூழ்நிலையை எப்படி தக்க வைத்து கொள்ளணும், என்னென்னலாம் இன்னும் நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்து பலன் பெறுங்க.
ஜூலை மாதம் முடிந்து ஆகஸ்ட் மாதமானது பிறந்திருக்கு. இந்த அற்புதமான ஆகஸ்ட் மாதத்தில் கிரகங்கள் இணைந்ததுனால உங்கள் ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ சிம்ம ராசிக்காரங்க வீடியோவை ஃபுல்லாக பார்த்து ஒரு பத்து நிமிஷத்தில் விரிவாக என்ன சொல்கிறங்கிறத தெரிந்து கொண்டு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதத்தில் ஸ்டார்டிங்லேருந்து மிதுன ராசியில தான் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து செயல்படுறாங்க. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இணைந்தே இருக்க போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு இந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்வது உங்களோட லைஃப்பில் அற்புதமான மாற்றங்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நாச்சியார் திருமொழியை கேட்பது இல்லைனா நாச்சியார் திருமொழியை படிப்பது, இது ரெண்டுமே நீங்கள் பண்ணால் வெற்றி கிடைக்கும். ஸோ இதுதாங்க உங்களுக்கு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் கடகராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் சிம்ம ராசிக்குள் பிரவேசிப்பார். சுக்கிர பகவான் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வருவார். கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் வக்ரமாக இருப்பார். இந்த வகையிலெல்லாம் தான் இனி வரக்கூடிய நாட்கள் உங்கள் ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் பரிகாரங்களும் இன்னும் நிறையா உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் வந்து பதினாறு நாட்கள் பன்னிரெண்டாவது இடத்துல மறைந்திருக்கிறார். சூரிய பகவான் இந்த டைம் வந்து முதல் பதினாறு நாட்கள் பன்னிரெண்டாவது இடத்துல மறைந்திருக்கிறார். அப்புறம் ராசியில கேது பகவான் இருப்பதால் முதல் பதினாறு நாட்கள் மனக்குழப்பங்கள் ஏற்படும். எந்த வேலையை செய்தாலும் அதனை நேரடியாக முடிக்காம மறைமுகமாக செய்ய வேண்டிய சூழல் உண்டாகும். இதெல்லாம் எப்போ? ஃபஸ்ட்டு பதினாறு நாட்கள். அதுக்கப்புறம் பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரியன் ஆட்சி பெற்று அமர்வதால் அப்புறம் அற்புதமான காலகட்டமாக உங்கள் சூழ்நிலை மாறும். தனியார் துறையில் உயர் பதவி, அரசு வேலை, புதிய வேலை வாய்ப்பு இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எல்லாமே உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் வந்து கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகெல்லாம் கூட உங்களுக்கு உண்டாகும். ராசியில் வந்து சூரியன் ஆட்சியாகவும் தனஸ்தானத்தில் அதிகார கிரகமான செவ்வாய் அமர்ந்திருப்பதால் பேச்சில் அதிகாரமானது தோன்றும். ராசியில் சூரியன் கேதுவும் இருப்பதால் அரசு அதிகாரி, உயர் பதவிகள் இருப்பவர்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரும்.
உங்களுக்கு வம்பு வழக்குகள் இதெல்லாம் இருக்கிறது எல்லாம் சரியாகும். அதனால தான் மாற்றம் வருங்கிறத சொன்னேன். அப்புறம் ராசிக்கு ரெண்டாவது இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. இதனால் அடிக்கடி கோபம் மட்டும் ஏற்படும். அதை மட்டும் தயவு செய்து குறைத்துக்குங்க. சிலருக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டாகும். நிலம் இடம் வாங்குவது வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வாய்ப்பு இருக்கும்போது அந்த வாய்ப்பை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. வாய்ப்பு இருக்கும்போதே வாய்ப்பு பயன்படுத்தி முன்னேற பாருங்க. இந்த கிரக இணைவுனால இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் மேக்சிமம் உங்களுக்கு பலிக்கும். அதுதான் மெயினாக சொல்லப்படுது. பாக்கியாதிபதி ரெண்டாவது இடத்துல இருப்பதால் தனவரவு உங்களுக்கு ஏற்படும். கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் சகோதரர்களுடைய ஆதரவு முழுமையாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பதால் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே இனி வரக்கூடிய நாட்கள் பலிக்கும். இதனால் குடும்பத்தில் சுப காரியங்கள் ஏற்பாடெல்லாம் தடையே இல்லாமல் நடைபெறும். ஆக்சுவலி புதிய கார் வாங்கக்கூடிய உங்களுக்கு நல்ல யோகமானது இருக்குது. அந்த கார் வாங்கக்கூடிய யோகம் இருக்கும்போதே காரை வாங்கிருங்க. நல்ல பயணங்கள்லாம் செய்து மகிழ்ச்சியாக இருக்கலாம். கம்யூனிகேஷன் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வேலை உயர் பதவிகள் கிடைக்கும். இந்த மாதிரி உங்களோட முயற்சிகள் நீங்கள் செய்கிறத எல்லாமே இனி வரக்கூடிய நாட்கள் பலிக்கும். பணவரவில் கூட எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பணவரவு தாராளமாக உங்களுக்கு வரும். புதன் லாபத்தில் இருப்பதால் அற்புதமான பணவரவு உங்களுக்கு உண்டாகும். தொழில் வியாபாரம் வேலையில் கூட நல்ல வளர்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் ஒரு விதமான மகிழ்ச்சியானது பெருகும். கடமைகளை சரியாக செய்து முடிப்பீங்க. வம்பு வழக்கு வந்தால் அதில் உங்கள் ஒரு கை பார்த்து விடலாம் என்கின்ற மனதிடம் உங்களுக்கு உருவாகும். குரு பகவான் ஏழாவது இடத்துல அமர்ந்திருக்கிறது உங்களுக்கு பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு யோகமும் உண்டாகும். மனமகிழ்ச்சி ஏற்படும். குரு பகவானாலையும் மனமகிழ்ச்சி ஏற்படும், சுக்கிர பகவானாலையும் மகிழ்ச்சி ஏற்படும். ரெண்டு கிரகங்களுமே உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்க போகுது. அதுக்கப்புறம் அஷ்டமத்தில் சனி இருப்பதால் வேலை செய்யக்கூடிய இடத்துல பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. விபரீத ராஜயோகம் அப்பதான் உண்டாகும். வேலை மாற்றம் பெற வாய்ப்பு இருக்குது. காப்பீடு நிறுவனத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல காலகட்டம். துணையோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் துணைக்கு வந்து விட்டு கொடுத்து போகணும். நல்ல வருமானம் ஏற்படும். குடும்பத்தில் சிக்கல்கள் ஏற்படும். உங்கள் வேலையில் சிறு சிறு பாதிப்புகள் வந்து போகும். அதனால் எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் ஒரு பக்கம் கவனமாக இருக்கணும். பகை வேண்டாம். அதுக்கப்புறம் குரு வந்து லாபத்தில் இருப்பதால் செயற்கை முறையில் கருத்தரிக்க வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் ஆறாவது இடத்துல அமர்ந்திருப்பதால் வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு யோகம் உண்டாகும். தந்தைக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். பத்தாவது இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபத்தில் குருவோடு அமர்ந்திருப்பதால் வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் ஐடி சர்வீஸ் துறை, கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, ரயில்வே துறையில் இருப்பவர்களுக்கு குட் நியூஸ் வரக்கூடிய நேரமாக இருக்குது. உங்களுக்கு மெயினாக வந்து இந்த டைம் திருப்பரங்குன்றம் முருகனை வழிபடுவது வாழ்க்கையில் அனைத்து விதமான முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தும். அதனால் அதை மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதாவது திருப்பரங்குன்றம் முருகனை வழிபாடு செய்யுங்க. இதுதாங்க உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்களை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.